Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு அருமையான சித்திரை ஸ்பெஷல் veg virundhu தான் பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பரான ஒரு கிராண்டான ஒரு விருந்து தான். வாங்க அது என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 200 கிராம் பட்டாணி பருப்பு ஊற வச்சிடலாம். 150 கிராம் துவரம் பருப்பு, ஒரு சின்ன தக்காளி, ஒரு 3 பல் பூண்டு, தேவையான மஞ்சள் தூள், கொஞ்சமாக வெந்தயம். தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். sambar தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு உளுந்து, கடுகு பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் தக்காளி சேர்த்துலாம். நான் வந்து 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியாக 3 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நான் வந்து முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். 2 முருங்கைக்காய், 2 கத்திரிக்காய். மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்ருவோம். அந்த காய் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா மசாலாலாம் சேர்ப்போம். தக்காளி காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. sambar தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு sambar தூள். அவ்வளோதான். காய் முங்குற அளவுக்கு இந்த மாதிரி தண்ணி ஊற்றியாச்சு. காய் வதக்கிறப்ப உப்பு போட்டிருக்கோம், கடைசியாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ காய் வேகட்டும், அதுக்கப்புறம் பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ரொம்ப வந்து பருப்பு மத்து வச்சு ரொம்ப வலுவலுலாம் கடையாமல் சும்மா அந்த கரண்டியை வச்சு இது போல் கலந்து விட்டாலே போதும். இது போல் பருப்பு வந்து கொஞ்சம் இதாகவே இருக்கணும். இப்போ இதை சாம்பாரில் ஊற்றிடலாம். காயெல்லாம் பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் பருப்பு ஊற்றிடலாம். அடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருவோம். தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுருவோம். நல்லா கொதித்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வேகட்டும். காயெல்லாம் முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ பருப்பெல்லாம் ஊற்றுனதுனால ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட வேக வச்சிடலாம். இது நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் புளி சேர்த்துடலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், புளி சேர்த்தாச்சு. அது வெந்துட்டுருக்கட்டும். புளி ஊற்றி நல்லா வேக வச்சுருந்தோம். அந்த பச்சை புளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வெந்துருச்சு. இறக்க போகிறதுக்கு முன்னாடி மல்லித்தழை தூவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவிட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே உங்களுக்கு நெய் ஊற்றணுமோ நல்லெண்ணெய் ஊற்றணும்னாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கணும் sambar. ரொம்பையும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி பச்சை தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு பக்குவத்தில் இருந்ததுன்னா sambar எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது இட்லி, தோசை, பொங்கல், சாப்பாடு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். ஒரு 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை கழுவிடலாம். பருப்பை கழுவிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், 3 பல் பூண்டு, ஒரு தக்காளி, தேவையான தண்ணி. அதிகமாக வேணால் கம்மியாக ஊற்றிக்கிட்டால் போதும். கூட்டுக்கு வந்து அதிகமாக தண்ணி ஆயிரும், அதனால் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டால் போதும். இவ்வளோதான். இந்த பருப்பு முங்குற அளவுக்கு ஊற்றிட்டு இப்போ மூடி போட்டு 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். kootu தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம்.
வெங்காயம் வதங்கினதுமே சவுச்சவ் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கொஞ்சமாக தண்ணி, வதக்குனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி விட்டு வேக வச்சுருவோம். அதிகமாக வேணால் சும்மா அந்த காய் முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். அந்த காய் வேகிறதுக்காக மட்டும்தான் அந்த தண்ணி. ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சீரகம் 1/4 ஸ்பூன், ஒரு பச்சை மிளகாய், 2 பல் பூண்டு. இதை அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப குறை குறைப்பாக அரைக்கணும். தண்ணி ஊற்றி வலுவலுன்னெலாம் அரைக்க தேவையில்லை. அப்படி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துடலாம். நல்லா இந்த மாதிரி சவுச்சவு வந்து நல்லா வெந்துருச்சு. பார்த்தாலே தெரியுது பாருங்கள், நல்லா சவுச்சவு வந்து வெந்திருக்கும். இந்த பாருங்கள், நல்லா குலைவாக வெந்துருச்சு. இந்த மாதிரி கூட்டுக்கெல்லாம் குலைவாக வேக வைக்கணும். இந்த பாருங்கள், இது போல் கடலைப்பருப்பு வந்து முழுசாக இருக்கும், பாசிப்பருப்பு வந்து நல்லா குலைவாக மாறிடும். அந்த மாதிரி இருக்கிறதுக்காக தான் நம்ம பாசிப்பருப்பு சேர்க்குறோம். அப்போ தான் kootu வந்து பார்க்குறதுக்கு நல்லா கொல கொலன்னு இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து காயில் சேர்த்துடலாம். அடுத்து நம்ம அரைச்ச தேங்காயும் சேர்த்துடலாம். இப்போ இதை கலந்துருவோம். நம்ம வந்து காஷ்மீரி ரெட் சில்லி போட்டதுனால கலர் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. கொஞ்சம் அந்த குக்கரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது கொஞ்சம் கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் இறக்கிடலாம். kootu பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிருந்தாலே அதெல்லாம் நல்லா வற்றி நல்லா கெட்டி பக்குவத்துக்கு வந்துருச்சு. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு கிளறி விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அருமையான kootu ரெடி. வெண்டைக்காய் குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல வெண்டைக்காய் வறுத்தரலாம். நான் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து வெட்டியிருக்கேன். அதை சேர்த்துடலாம். வலுவழுப்பு இல்லாமல் வறுத்து எடுத்துடலாம். வெண்டைக்காய் வதங்கிருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு வெண்டைக்காய் வதக்கியாச்சு. நல்லா இது போல் வலுவழுப்பு இல்லாமல் வதக்கி எடுத்துட்டு அடுத்து இதில் சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 போல் சேர்த்துக்கலாம். அது போல் ஒரு 5-6 போல் பூண்டு, இதையும் நல்லா வதக்கிடுவோம். இதில் ஒரு 2 தக்காளியும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளி அதையும் வதக்கிடுவோம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். அடுத்து மிளகாத்தூள் 1 ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சள் தூள். இதை வதக்கிடுவோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இது மசால் போட்டு லைட்டாக இது போல் அந்த எண்ணெயில் வந்து இது மாதிரி வதக்கிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைக்கணும். ஆற வச்சிடலாம். வதக்கின மசாலா அரைச்சாச்சு. இப்போ தாளித்து விட்டுறலாம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, அடுத்து கொஞ்சம் வெந்தயம், அடுத்து கருவேப்பிலை, ஒரு 10-20 போல் சின்ன வெங்காயமும் ஒரு 2 பல் பூண்டு சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்ருவோம். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கி கொஞ்சம் பிரிஞ்சு வர மாதிரி வதங்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா வெண்டைக்காயை சேர்த்துடலாம்.
வெண்டைக்காயும் இந்த வெங்காயத்து கூடயே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலா அந்த காய் கூட நல்லா வதக்கி விடுவோம். நல்ல மசால் வந்து கொதித்து வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் புளி சேர்த்துடலாம். தேவையான உப்பு, அடுத்து தண்ணி சேர்த்து கலந்து விடுவோம். ரொம்ப தண்ணியெல்லாம் வேணாம், கொஞ்சம் கிரேவி மாதிரி ஒரு கொல கொலன்னு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால் ரொம்ப தண்ணி ஊற்றாமல் பண்ணிக்கலாம். நல்ல ஹோட்டல் ஸ்டைலில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு. நம்ம வெஜ்ஜு ஹோட்டலுக்குலாம் போனோம்னா அந்த புளிக்குழம்புலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் எதுவுமே இருக்காது, எல்லாத்தையும் மொத்தமாக அரைச்சி இந்த மாதிரி தான் நல்லா பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக அப்படியே கொடுப்பாங்க. அதே போல் தான் இதுவும். சரி, அவ்வளோதான். இப்போ மூடி போட்டுடலாம். நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வேகட்டும். வெண்டைக்காய் புளிக்குழம்பு பாருங்கள், அப்படியே கொல கொல கொலன்னு பார்க்குறதுக்கு அப்படியே கலர்ஃபுல்லாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி வெண்டைக்காய் புளிக்குழம்பு செஞ்சு வைங்க. பழசாக பழசாக ருசி ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி சாப்பிட முடியலைன்னா நாளைக்கு கூட வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்கள் வேணும்னா கூட ட்ரை பண்ணி கூட இன்றைக்கி வெண்டைக்காய் குழம்பு வச்சுட்டு சாப்பிடாம அப்படியே வச்சுட்டு நாளைக்கு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் பாவக்காய் குழம்பு மறக்காமல் எல்லா ரெசிபிக்கும் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ இறக்கிடலாம். இப்போ வந்து நான் முட்டைக்கோசும் கேரட்டும் ரெண்டும் சேர்த்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து இதை கலந்துடலாம். ரெண்டு கலரையும் ஒன்றா போட்டு poriyal பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 3 பச்சை மிளகாய் நம்ம இது கூடவே சேர்த்துக்க போகிறோம். 3 பச்சை மிளகாய், நம்ம கையில் இது போல் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், அதே அளவுக்கு வெங்காயமும் ஒரு கைப்பிடி அளவுக்கு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துடலாம். அவ்வளோதான், எல்லாம் இப்படி கலந்து வச்சாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு உளுந்து சேர்த்துட்டு, கடுகு பொரிஞ்சதுமே கருவேப்பிலை, அடுத்ததாக காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். அதிகமாக வேணால் சும்மா நம்ம கையில் எடுத்து தெளிக்கிற அளவுக்கு ஊற்றிக்கிட்டால் போதும். அவ்வளோதான், மூடி வச்சுருவோம். நல்லா அந்த நம்ம ஊற்றின தண்ணி லைட்டாக தண்ணி தெளித்தோம் பார்த்திங்களா, அந்த தண்ணி வற்றி சூப்பராக கோஸ் வெந்திருக்கு. ரொம்ப நேரத்துக்கெல்லாம் வேக வைக்கக்கூடாது, தண்ணி ஊற்றி டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. ஒரு காய் வந்து ஒரு முக்கால் பக்குவத்துக்கு வெந்திருந்தால் தான் poriyal வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ கோஸ் poriyal ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா எல்லாம் தாளித்து விட்டு அதுக்கப்புறமா போடுவோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா பிணைஞ்சு இந்த மாதிரி poriyal பண்ணுறது நமக்கும் வேலை ஈஸியாக இருக்கும். அந்த டேஸ்ட்டும் வேறு போல் இருக்கும். நம்ம என்றைக்கு சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் புதுசாக இருக்கும்.
அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். varuval பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, அடுத்து கொஞ்சம் சீரகம், அடுத்து 200 கிராம் அளவுக்கு பீன்ஸு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை தான் இதை போல் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு. ஒரு நிமிஷத்துக்கிட்ட நல்லா இந்த மாதிரி வதக்கியாச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக கரம் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ காரத்தை பொறுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி கசூரி மேத்தியும் சேர்த்துட்டு இப்போ இதை மொத்தமாக கலந்து விட்டுருவோம். உப்பு முன்னாடியே போட்டோம் இல்லையா, அதனால் இப்போ சேர்க்க தேவையில்லை. நல்லா கலந்துருவோம். இந்த மாதிரி காய் முங்குற அளவுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றிடலாம். இப்போ காய் வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், ஊற்றின தண்ணி எல்லாம் நல்லா வற்றி காயும் நல்லா வெந்துருச்சு. சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப குழைய விடாமல் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். இதுக்கு மேலே நம்ம இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் தூவிட்டு சூப்பராக இறக்கி வச்சிடலாம். அருமையான ஒரு varuval ரெடி. இந்த varuval பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ் இந்த மாதிரிலாம் செஞ்சு லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறப்போ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். varuval ரெடி ஆயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்ததாக ஒரு 6 போல் பூண்டு. இதை தட்டி எடுத்துருவோம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி இப்போ அதில் இருக்க சக்கையெல்லாம் எடுத்துருவோம். rasam தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள். அடுத்து ரசத்துக்கு தட்டணும் இல்லையா, சேர்த்துடலாம். அவ்வளோதான். நல்லா வதக்கிட்டு அடுத்து தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி போட்டதுக்கப்புறமும் நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ புளி தண்ணி சேர்த்துடலாம். தேவையான உப்பு. அடுத்து மல்லித்தழை சேர்த்துடலாம். இப்போ புளிப்பெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம தண்ணி சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். புளிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறமா இறக்கிக்கலாம். சூப்பராக rasam வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இறக்கி வச்சிடலாம். அடுப்பையும் ஆஃப் பண்ணிக்கலாம். payasam பண்ணுறதுக்கு நான் வந்து 1 லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்கட்டும். ஜவ்வரிசி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். குக்கரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி போட்டுடலாம். ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு பக்கமாக சேமியா வறுத்துக்கலாம். இந்த 100 கிராம் அளவுக்கு சேமியா போட்டு வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுக்கணும். நல்லா பொன்னிறமாக இது போல் வறுத்தாச்சு. இப்போ இதை பாலில் போட்டுடலாம். பாலும் பாருங்கள் நல்லா கொதிச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா கொதிச்சிட்ருக்கு பால். இதில் நம்ம வறுத்த சேமியாவை சேர்த்துக்கலாம்.
அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேமியாவை நல்லா வேக வச்சு எடுத்துருவோம். பார்க்குறதுக்கு இப்போ நம்ம போட்டதுமே பார்க்குறதுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது வெந்து வர்றப்போ நல்லா ஓரளவுக்கு கெட்டி சேர்ந்து வந்துடும். நிறைய சேமியா போட்டோம்னாலும் என்ன ஆகும்னா ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி கேசரி மாதிரி ஆயிரும். அதனால் சேமியா வந்து கம்மியாக போட்டால் போதும். அவ்வளோதான் பாருங்கள், ஜவ்வரிசி எவ்வளோ சூப்பராக கண்ணாடியாக வெந்திருக்கு பாருங்கள். நான் கூட 3 விசில் விட்டேன். ஆனால் 3 விசில்னு சொன்னேன், ஆனால் நான் 2 விசிலே ஆஃப் பண்ணிட்டேன். 2 விசிலுக்கே அவ்வளோ அருமையாக வெந்திருக்கு. இப்போ நம்ம இந்த தண்ணியை வடிச்சிட்டு ஜவ்வரிசியை மட்டும் சேர்த்துக்கலாம். சேமியா பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சிருக்க ஜவ்வரிசியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஜவ்வரிசி போட்டதுக்கப்புறமும் ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். சேமியா கூட ஜவ்வரிசியை போட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். 200-250 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். நம்ம இனிப்பை பொறுத்து சர்க்கரை சேர்த்துக்கணும். இது சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 3-4 ஏலக்காயை தூள் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துடலாம். சர்க்கரையெல்லாம் போட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ இறக்க போகிறதுக்கு முன்னாடி முந்திரி திராட்சை வந்து வறுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அவ்வளோதான். சேர்த்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான payasam ரெடி. vada செய்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 3 போல் பூண்டு, ஒரு 4 வரமிளகாய், இதை குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் பருப்பு போட்டுக்கலாம். நம்ம முன்னாடியே ஊற வச்சுட்டோம் இல்லையா, அதனால நல்லா ஊறி வந்துடுச்சு. தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கணும். பருப்பு நல்லா குறை குறைப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்ததாக ஒரு வெங்காயம், இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் சின்னதாக அது போல் வெட்டி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால தான் அந்த மாதிரி மல்லித்தழை கூடயே வெட்டிட்டேன். அடுத்து பெருங்காயத்தூள், தேவையான உப்பு, இது கூடவே பச்சரிசி மாவு நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ கலந்துருவோம். நல்லா இது போல் பிசைஞ்சாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். நல்லா உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசாக போடுறத விட இந்த சைஸில் போடுங்க, சூப்பராக இருக்கும். இதே போல் தட்டி எடுத்துக்கலாம். வடைக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். vada வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். சூப்பராக vada ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் இன்றைக்கி Veg Virunthu வந்து செஞ்சு முடிச்சாச்சு. இதுதான் பாருங்கள் நான் செஞ்சுருக்கிறது. கரெக்டாக 9 ரெசிபி செஞ்சுருக்கேன். வெள்ளைச்சோறை சேர்த்து 9, மற்றபடி 8 சைடிஷ் குழம்புங்க இதெல்லாம் சேர்த்து 8 செஞ்சுருக்கேன். சோறு, அதுக்கு sambar, முருங்கைக்காய் கத்திரிக்காய் sambar, வெண்டைக்காய் puli kulambu, தக்காளி rasam, சவ் சவ் kootu, பீன்ஸ் உருளைக்கிழங்கு varuval, முட்டைக்கோஸ் கேரட் வந்து poriyal, பருப்பு vada, சேமியா ஜவ்வரிசி பால் payasam.
இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கிற மாதிரி ஒரு Veg Virunthu சித்திரை திருநாளுக்காக மட்டும் கிடையாது. நீங்கள் எந்த விசேஷ நாளாக இருந்தாலும் சூப்பராக செய்யலாம். அதே போல் உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க, இந்த மாதிரி விருந்து ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நிறைய பிகினர்ஸ்க்காக இருக்கட்டும், நல்லா சமைக்க தெரிஞ்சவங்களுக்காக இருக்கட்டும், நம்ம போட்டிருக்க ரெசிபி கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நான்வெஜ், வெஜ்ஜு இந்த மாதிரி நிறைய ஸ்நாக் ரெசிபி, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்ம கிச்சனில் இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த எல்லா ரெசிபியுமே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பார்த்து நீங்களும் சமைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.